அக்கா, நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு ஒரு வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய சத்தான உணவுகள் கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா 28 பொருட்கள் கொண்ட முளைக்கட்டிய சத்து மாவு. இது டாக்டர்லாம் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அடுத்து குழந்தைங்களுக்கு வெயிட் கெய்னிங் செர்லாக். இது வந்து நம்மளோட ஸ்பெஷல் செர்லாக். இதுவும் நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு நல்லா பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அடுத்து கேரளா நேந்திரம் பனானா பவுடர். நேந்திரம் பனானா அப்படின்னாலே வெயிட் கெயின் தான். இது 6 மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இதுக்கும் குழந்தைங்க நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. அடுத்து குழந்தைங்களுக்கு மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ராகி வீட் சாக்லேட் ட்ரிங்க் மிக்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைங்க விரும்பியும் குடிப்பாங்க. நம்ம கடையில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ண ஹெல்த் ட்ரிங்க் மிக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோம் மேடாக கொடுத்துக்கலாம். அடுத்து நட்ஸ் பவுடர். இது 1 இயர் மேலே உள்ள பேபிக்கு நீங்கள் மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். 1 இயர் கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு டீஸ்பூன் அளவு பேபி ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுவும் வெயிட் கெயின் அப்புறம் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து seeds powder. Nuts powder, seeds powder ரெண்டுமே நியூட்ரியன் பூஸ்டர்ஸ் தான். குழந்தைங்களோட வெயிட் கெயின், பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து டேட்ஸ் பவுடர். நீங்கள் இது குழந்தைங்களுக்கு 6 மந்த்ஸ் மேலேயே யூஸ் பண்ணிக்கலாம். நேச்சுரலாக ஃபுட்டுக்கு வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. அடுத்து இன்ஸ்டன்ட் செர்லாக் மிக்ஸ். இதில் வந்து ஒயிட் அவல் செர்லாக்கும் வரும், ரெட் அவல் செர்லாக்கும் வரும். இதை வந்து நீங்கள் ட்ராவலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் ஈவினிங் டைமில் உங்களுக்கு குக் பண்ண டைம் இல்லைன்னா இதை ஜஸ்ட்டு ஹாட் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு செர்லாக்காக நீங்கள் ஊட்டி விட்டுக்கலாம். அப்புறம் முளை கட்டிய ராகி மாவு கிடைக்கும். சீக்கிரம் நாங்கள் முளை கட்டிய கம்பு மாவும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அடுத்து நலங்கு மாவு. குழந்தைங்களுக்கு இது 3 மாதத்துலேருந்தே யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு சூப்பரான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம். 100 கிராம்லேருந்தே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா கூட பல்காக ஆர்டர் போட்டுக்கலாம்.
நிறைய காம்போ பேக்ஸும் அவைலபிளாக இருக்குது. இன்னும் நிறையா நியூ ப்ராடக்ட்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். Thank you.